என்னுடைய கனவு கவிஞன் அவன்தான்.
மாப்பிள்ள அப்படியே காத்தாட பூத்தாட உட்காந்துட்டீங்க.
மாமா வாங்க மாமா, வாங்க மாமா, வாங்க மாமா, வாங்க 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 மாமா.
அட ஒரு மரியாதை பரவாயில்லப்பா, மரியாதை.
உங்களை எதிர்பார்த்துட்டு இருந்த மாமா, வாங்க மாமா, எதிர்பார்த்துட்டு இருந்த மாமா, வாங்க மாமா.
இருக்கட்டு இருக்கட்டு மாப்பிள்ள, இருக்கட்டு. அது மகளே
மாமா வெயில்ல சூடாக வந்திருப்பீங்க, கொஞ்சம் தண்ணி முதல்ல தட்டு மாமா.
இத மாப்பிள்ள இருக்கட்டும் மாப்பிள்ள.
மாமா கொஞ்சம் தண்ணி மாமா.
இப்போ என்னப்பா அதுதான் அதாவது என் மகளை பஸ் ஏற்றி விட்டாதான் அப்படியே வர்றேன்.
ஏன் மாமா? சரிங்க மாமா, சரி.
என்ன அப்படி அதுவும் பொண்டாட்டியே பஸ் ஏற்றி விட்டுட்டு வர்ற மாப்பிள்ள. அப்படியே கட கட கடன்னு இடுப்பெல்லாம் வலிக்குது.
என்னது மகளை பஸ் ஏற்றி விட்டு போட்டு வர்றியா?
ஆமாம் மாப்பிள்ள, அப்படியே இடுப்பெல்லாம் வலிக்குது. கொஞ்சம் காலை அமுக்க. அட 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 குலகார பாவி.
எந்திரியா மேல நீ முதல்ல. உன்னை எல்லாம் வீட்டுக்கு அடிச்சு அடிச்சு மண்டையை உடைக்க உடைக்காம இருக்க மாட்டேன்.
அட ஐயோ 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 தாண்டானே தாண்டானே.
என் பொண்டாட்டி நீ பஸ் ஏற்றி விட போயிட்டியா?
ஐயோ ஐயோ காப்பாத்த ஆள் இல்லையா?
தாண்டத உன்னைக்கு உன்னை அடிச்சு மண்டையை உடைக்காம இருக்க மாட்டேன்.
ஐயோ காப்பா ஐயோ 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 காப்பாத்த ஆள் இல்லையா?
ஐயோ என் பொண்டாட்டி ஏத்தி விட்டியே, ஊருக்கு அனுப்பி விட்டியே, உன்னை விடவே மாட்டேன், விட மாட்டேன், இன்னைக்கு விட மாட்டேன்.
ஐயோ போடு போடு போறான் போறானா போறானா. சாமி சாமி சாமி. ஐயோ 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 காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க.
உன்னை நான் கழுத்தை நெரிச்ச உன்னை நான் விட மாட்டேன். என்ன நீ வேலை பண்ணிட்டு வந்திருக்க நீ?
ஐயோ காப்பாத்துங்க. ஐயோ வண்டி வருது வண்டி, காப்பாத்து காப்பாத்துங்க.
என்ன மாமா என்னதான் மாமா
ஐயோ காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க. யாருமே இல்லையா? ஐயோ ஆஹா
ஐயோ என்ன
Hi.
வேற
Hello sir.
ஐயோ ஐயோ அப்பா.
Hi, how are you? எப்படி இருக்கீங்க?
உயர்ற வில்ல நச்சுன்னு இருக்கிறான்டா. போடுறா அப்படி. அப்போ
ம் ம் ஆ.
எல்லாம் வந்து பார்க்கணும்.
என்ன
நான் பெரிய மனுஷன், நான் பார்த்துக்கிறேன்.
You naughty.
ஐயோ ஐயோ ஐயோ.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஐயோ
சார், நான் Bala new house plan PRO sir. எங்கள் கம்பெனி நியூ ஆஃபரில் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு ஃப்ரீயாக கிடைக்கும் சார்.
என்னது வீடு ஃப்ரீயா கிடைக்குதா?
ம்.
ஐயோ இந்த காலத்துல வீடு ஃப்ரீயா கிடைக்குதுன்னு வீடு தேடி வந்து சொல்றீங்களே, எனக்கு ஒரு டவுட்டுங்க.
என்ன சார்?
வீடு மட்டும்தான் ஃப்ரீயா கிடைக்குமா, இல்ல வீட்டுல வேலை செய்யற ஆளும் ஃப்ரீயா கிடைக்குமா?
சீ sir, அந்த application ஃபார்மை கொஞ்சம் கொடுங்க சார்.
10 people, 10 houses. Okay, very good. Please wait.
Sir, உங்கள் பேர் என்னங்க சார்?
பெருமாளுங்க.
உங்கள் வயசு?
என்னங்க ஆம்பளை கிட்ட வந்து வயசு கேக்குறீங்க?
எனக்கு 50.
நீங்களே குத்து மதிப்பு நீங்களே போட்டுக்கங்க.
சார், உங்கள் வீட்டு அட்ரஸ் சொல்லுங்கள் சார்.
110 பாரதி தெருவு, கம்பர் காலனி, வீடாரும் போறோம்.
ம் ம் ஆ ஆஹா. சார், ஹாலிடேஸில் நீங்கள் எந்தெந்த ஊருக்கெல்லாம் டூர் போவீங்க சார்? சொல்லுங்க சார்.
குற்றாலம், தென்காசி, ஊட்டி, கொடைக்கானல், கேரளாவில் மறையூர்.
ஓகேயா சார்? ஹலோ சார், சார் ஓகேயா?
ஓகேங்க.
ஆஹா,
இது வரைக்கும் என்னங்க சொன்னீங்க?
இதில் ஒரு கையெழுத்து போடுங்க சார்.
இதுல இருக்க கையெழுத்து போடணும்.
போடுங்க சார். எங்கள் வீட்டு திட்டத்தில் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணத்தான் சார். போடுங்க சார், கையெழுத்து போடுங்க சார்.
உங்க மாதிரி அழகான பொண்ணுக்கு சொன்ன அது கரெக்டா தான் இருக்குங்க. போதுங்களா?
Thank you sir. Next week வரேன் சார். Bye sir.
Bye பாய் பாய்.
bye. வரேன்.
வீடு கொஞ்சம் பெரிய வீடா கொடுங்கோ, சின்ன வீடு வேண்டாங்கோ, என் பொண்டாட்டி கோவப்படுவா. பாய்.